ஒருவர் 300 ரூபாய்க்கு, ஓகேங்களா, 300 ரூபாய்க்கு, ஓகேங்களா, 75 மாம்பழங்களை வாங்குறாரு. ஓகேங்களா, 300 ரூபாய்க்கு 75 மாம்பழங்களை வாங்கி அவற்றில் 50 மாம்பழங்களை என்ன பண்ணிடுறாரு? 300 ரூபாய்க்கு வித்துடுறாரு. ஓகேங்களா, சிம்பிளா சொன்னோம்னா 300 ரூபாய்க்கு 75 மாம்பழத்தை வாங்குறாரு. அதுல 50 மாம்பழத்தை மட்டுமே எவ்வளவுக்கு வித்துடுறாரு? 300 ரூபாய்க்கு வித்துடுறாரு. அப்படி வித்ததால, ஓகேங்களா, விற்பனை செய்தால் அனைத்து மாம்பழங்களும், ஓகேங்களா, விற்பனையான பின் அவரது லாபம் என்ன? நமக்கு பார்க்கும்போது என்ன தெரியுது? ஃபர்ஸ்ட் 300 ரூபாய்க்கு 75 மாம்பழங்களா வாங்குறாரு. அதை 50 மாம்பழங்களே 300 ரூபாய்க்கு வித்துடுறாரு. அப்போ அவர்கிட்ட இன்னும் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு? 25 மாம்பழங்கள் இருக்கு. ஓகேங்களா, அப்போ சிம்பிளா இந்த சம்மை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் பாருங்க. இப்போ 50 மாம்பழத்தை 300 ரூபாய்க்கு வித்திருக்காருன்னா அப்போ இதுல பாதி 25 மாம்பழங்கள் எவ்வளவுக்கு விற்கலாம்? 150 ரூபாய்க்கு விற்கலாம். அப்ப ஆன்சர் என்ன? அவருக்கு கிடைத்த லாபம் எவ்வளவு? 25 மாம்பழங்களோட விலை எவ்வளவுனா 150 ரூபாய் லாபம். ஓகேங்களா, இப்படி சிம்பிளா நீங்க புரிஞ்சு போட்டீங்கன்னா ஈஸியா இந்த சம்மை போட்டுடலாம். ஓகேங்களா, இன்னொரு டைம் சொல்றேன். ஒருத்தர் 300 ரூபாய்க்கு 75 மாம்பழங்களை வாங்குறாரு. ஓகேங்களா, அதுல 50 மாம்பழங்களை மட்டுமே, ஓகேங்களா, அவர்கிட்ட 75 மாம்பழம் இருக்கு. ஆனா அது ஒரு 50 மாம்பழத்தை மட்டுமே என்ன பண்ணிடுறாரு? 300 ரூபாய்க்கு வித்துடுறாரு. ஓகேங்களா, மிச்சம் அவர்கிட்ட 25 மாம்பழங்கள் இருக்கு. மீதம் எவ்வளவு இருக்கு? 25 மாம்பழங்கள் இருக்கு. அந்த 25 மாம்பழங்களோட விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, சிம்பிளா நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? 50 மாம்பழங்களை 300 ரூபாய்க்கு ஒருத்தர் விற்கிறாருன்னா அப்ப 25 மாம்பழம், இதுல பாதி 25 மாம்பழம். ஸோ 300 ரூபாயில பாதி எவ்வளோ? 150 ரூபாய். அப்ப அவருக்கு லாபம் எவ்வளவு கிடைத்திருக்கும்? 150 ரூபாய். ஓகேங்களா, நம்ம இப்படி புரிஞ்சு போட்டோம்னா இந்த சம்ம வித்தின் 10 செகண்ட் 20 செகண்ட்ல இந்த சம்ம போட்டுடலாம். ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரப்போற தேர்வுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.